Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அவியல் ரெசிபி. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஒரு அவியல் ரெசிபி இருக்குது, அதோட செய்முறை வந்து வேறு. இப்போ நான் பண்ண போகிறது வந்து திருநெல்வேலி பக்கத்தில் பண்ணக்கூடிய பச்சை அவியல்னு பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பச்சை அவியலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நாட்டுக்காய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து இங்கிலீஷ் காய்கள் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எந்த ஐட்டமும் ஆட் பண்ண மாட்டாங்க. வெறும் பச்சை காய்கள் வச்சு செய்வாங்க. இன்னொன்று என்னென்னா, நார்மலாக அவியலுக்கு வந்து தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் தான் நம்ம அரைப்போம். இவங்களும் அதே மாதிரி தான் செய்வாங்க. பட் விரத நாட்கள் இல்லாமல் சாதாரண நாட்கள் இதை செய்யும்போது கூடவே ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி சேர்ப்பாங்க. அது பச்சை வாசனை போக வதக்கி எடுப்பாங்க. ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. சாத்து கூட கலந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதனால் சாத்தை நல்லா குழைய வடித்து நெய் விட்டு குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியம். வாங்க அந்த திருநெல்வேலியில் செய்யக்கூடிய பச்சை அவியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவரைக்காய் கொத்தரவாங்கெல்லாம் ஒரு நூறு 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 கிராம் இருக்கும். ஒரு ரெண்டு முருங்கைக்காய், ஒரு ஆஃப் போர்ஷன் மாங்காய், ஒரு ரெண்டு கத்திரிக்காய், அரை வாழைக்காய், ஒரு நல்ல ரெண்டு பெரிய துண்டு பூசணிக்காய். இதுதான் நான் எடுத்துகிட்டு இருக்கிறது. அரைக்கிறதுக்கு தேவையான தேங்காய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் பொருள் வச்சுட்டு இருக்கேன். இந்த தேங்காய் பச்சை மிளகாலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, இந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பெருசாக மெஷர்மெண்ட்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தளர இருக்கணும், சாத்தில் கலந்து சாப்பிடணும், அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் கூட்டு குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதாவது ரொம்ப லிக்விடாகவும் இருக்காது, ரொம்ப பெசரன மாதிரி இருக்காது. அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி ஒரு அவியல். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வைக்கிறேன். பேன் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச பாத்திரம் நல்லா சுட்டுடுத்து பேனு. நான் வந்து இந்த டிஷ் ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெயில் செய்ய போகிறேன். இந்த டிஷ்ஷு வந்து தேங்காய் எண்ணெயில் செய்கிறது தான் ஸ்பெஷல். ஸோ நான் ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஸ்லைட்டாக சுடட்டும். நம்ம வச்ச தேங்காய் எண்ணெய் சுட்டுடுத்து இன்னொரு சின்னதாக ஒரு சிட்டிக்கை ஜீரகம் சேர்க்குறேன். ஜீரகம் பொரிஞ்சுட்டு இருக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை. ஃப்ளேமை ஸ்லோ பண்ணுறது. இப்போ இதில் இந்த பூசணிக்காய் பூசணிக்காயை தண்ணியை எடுத்துகிட்டு பூசணிக்காய் மட்டும் சேர்க்குறேன். அதே மாதிரி முருங்கைக்காய், அவரைக்காய், இந்த கொத்தவரங்காய். முதல்ல இந்த காய்கறி எல்லாம் இந்த எண்ணெயில் நல்லா முதல்ல டாஸ் பண்ணுங்க. இப்போ ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. இப்போது இதை மூடி போட்டு cook பண்ணுங்கள். ஒரு two to three minutes cook பண்ணுங்கள். இப்போது இந்த மிக்சியில் நான் வந்து ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு சிறு துண்டு இஞ்சி, ரெண்டு நாலு அஞ்சு ஒரு ஆறு பச்சை மிளகாய், அது கூடவே தேங்காய். நான் எடுத்துகிட்டு இருக்கிற தேங்காய் வந்து ஒரு ஒரு தேங்காயில் பாதி மூடி, அதுக்கப்புறம் இன்னொரு பாதி இருக்குல்ல அதில் ஒரு கால் மூடி, ஸோ முக்கால் மூடி தேங்காய் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுலேயே கால் டீஸ்பூன் ஜீரகம். இப்போ இது நல்லா விழுமுன்னு அரைச்சிருவோம். நடு நடுவில் மூடி எடுத்துட்டு ரெண்டு வாட்டி பரட்டி விட்ருங்க. இப்போ கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நம்ம இந்த எண்ணெயில் இதை நான் cook பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் இந்த காய்களுக்கு தேவையான ஒரு அரை உப்பு, ஒரு கால் டம்ளர் தண்ணி, மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணுறோம். இப்போது இதை இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு க தண்ணி விட்டு, தேவையான தண்ணி விட்டு அரைச்சி வச்சுக்க. உங்களோட அவியல் பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வெந்திருந்தாலே மற்ற ரெண்டு காயும் வெந்துடும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், ஒரு பூசணிக்காயை கட் பண்ணி பாருங்கள். ஈஸியாக கட் ஆச்சுன்னா பூசணிக்காய் வெந்துடுதுன்னு அர்த்தம். பூசணிக்காய் சாஃப்டாக வெந்துடுது. ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், அந்த வாழைக்காவும் கத்திரிக்காவும் வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் சேருங்க. முதலையே வாழைக்காயும் கத்திரிக்காயும் சேர்த்துட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். நமக்கு எந்த காயும் குழையக்கூடாது. அதனால தான் நான் காயை வந்து கொசு பெருசு பெருசாகவே போட்டிருக்கேன். காய் காயாகவே இருக்கணும், தெரியணும் காய் போட்டது. ஸோ கடைசியாக இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காயும் வாழைக்காயும் சேருங்க.
இந்த ஸ்டேஜில் இன்னொரு அரை உப்பு. இப்போ மூடி போட்டு மறுபடியும் ஒரு two to three minutes cook பண்ணுங்கள். கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். கத்திரிக்காயும் வாழைக்காயும் சீக்கிரம் வெந்துடும். ஸோ நம்ம அந்த கத்திரிக்காய் வாழைக்காய் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நல்ல ஒரு மேலேயும் கீழே நல்ல ஒரு பரட்டு பரட்டி விட்ருங்க. இன்னொரு ஃபியூ மினிட்ஸ் வேகட்டும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக வெந்தெடுத்து இந்த ஸ்டேஜில் நம்மளோட மாங்காய் மாங்காய் போட்டுட்டு மாங்காய் சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் எடுத்துடலாம். ஸோ மாங்காவும் போட்டு டூ மினிட்ஸ் ஆச்சு. நம்மளோட காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் நான் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துறேன். ஜென்டிலாக திருப்புங்க, ஏன்னா காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு, உடஞ்சிரும். பார்த்தீங்களா அவியல்? நான் இப்போ இந்த மிக்சி அலம்பி கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். நான் மிக்சி அலம்பி தண்ணி சேர்க்குறேன். நான் சமையல் ஆரம்பிக்கும் போது காயெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டேன். உங்களுக்கே டவுட் ஆகிருக்கும், என்ன இவ்வளோ பெருசு பெருசாக இருக்கேன்னு. வெந்ததுக்கப்புறம் அது உடையக்கூடாது, அதனால தான் நான் அந்த மாதிரி போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா காயும் ஈவனாக வெந்து காயெல்லாம் முழுசு முழுசாக தெரியுது. இந்த மாதிரி தான் இருக்கணும் அவியலில். நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேரு சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதும், நம்மளோட திருநெல்வேலி பச்சை அவியல் தயார். இதுக்கு வந்து தயிர் கிடையாது. அந்த தயிர் இல்லாத காரணத்தினால்தான் அவங்க மாங்காய் சேர்க்குறாங்க. உப்பு செக் பண்ணிப்போம், தேவைப்பட்டால் உப்பு மட்டும் போடும். நான் இந்த டி டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் இப்போ இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க.
வாழைக்காய் நம்ம கடைசியாக போட்டது, நம்ம கடைசியாக போட்ட கத்திரிக்காய், அதனால தான் கடைசியாக சேர்த்தேன். முன்னாடியே வாழைக்காய் கத்திரிக்காய்லாம் சேர்த்துட்டோம்னா கம்ப்ளீட்டாக ஸ்மாஷ் ஆகிடும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்துட்டுனா ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட திருநெல்வேலி பச்சை அவியல் தயார். நல்ல ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் பச்சையாக ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். ஸ்டவ் ஆஃப் பண்ணு. திருநெல்வேலி பக்கத்தில் பண்ணக்கூடிய பச்சை அவியல், பச்சை காய்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு அவியல், ஒரு அருமையான ரெசிபி. சாதத்து கூட நைட் போட்டு கலந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வத்த குழம்பு சாதம், ரசம் சாதத்து கூட நல்ல deadly combination, healthy recipe. So எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.